ஓம் நம சிவாய. அனைவருக்கும் புத்துணர்ச்சியை கொடுக்கிற மாதிரி ஒரு அருமையான கதையை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். ஒரு நாள் காலையில ஒரு பெண் நெரிசலான பேருந்துல வேகமா ஏறி அமைதியான ஒரு மனிதனுக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்தாங்க. அவங்க அமர்ந்ததும் அவங்களோட கனமான பை தற்செயலா அவங்க பக்கத்துல உட்கார்ந்திருந்தவங்க மேல பட்டது. அதற்கு அந்த மனிதன் லேசாக குலுங்குனாங்க. ஆனா எதுவுமே பேசல. அவரோட மௌனத்தால ஆச்சரியப்பட்ட அந்த பெண் அவங்கள பார்த்து, நான் என் பையால உங்களை தெரியாம அடிச்சிட்டேன், ஏன் நீங்க எதுவுமே சொல்லவில்லை என்று கேட்டாங்க. அதற்கு மெதுவாக சிரித்து விட்டு, நீங்களே சொல்லிட்டீங்களே தெரியாம அப்படின்னு, இவ்வளவு சிறிய விஷயத்துக்காக வருத்தப்பட தேவையில்லை, நம் கூட்டு பயணம் மிகவும் குறுகியது, நான் அடுத்த நிறுத்தத்துல இறங்குகிறேன் என்று பதிலளித்தார். அந்த பெண் அமைதியாக அமர்ந்திருந்தாங்க. அவர் சொன்ன வார்த்தைகள் அவங்களோட மனதுல எதிரொலித்தன. நமது பயணம் மிகவும் குறுகியது, அது எவ்வளவு உண்மை என்று அவங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பேருந்துல மட்டுமில்ல, வாழ்க்கையிலையும் வாழ்க்கைன்றது ஒரு குறுகிய பயணம் என்பதை அவங்க உணர்ந்தாங்க. நாம் எண்ணற்ற மக்களை சந்திக்கிறோம். சிலர் சிறிது காலம் தங்குகிறாங்க, சிலர் சீக்கிரமே சென்று விடுகிறார்கள். ஆனாலும் நம்முடைய குறைந்த நேரத்துல பெரும் பகுதிய கோபமாகவோ காயமாகவோ அல்லது வெறுப்பாகவோ செலவிடுகிறோம். நாம் அனைவருமே இறுதியில பிரிந்து செல்லும் பயணிகள் என்பதை மறந்து வாதிடுகிறோம், ஒப்பிடுகிறோம், வெறுப்புணர்வை வைத்திருக்கிறோம். மன்னிப்பு, கருணை மற்றும் அன்பின் மதிப்பை மக்கள் புரிந்து கொண்டால் உலகம் எவ்வளவு அமைதியானதா இருக்கும் என்று அந்த பெண் கற்பனை செய்தாங்க. யாராவது அவமதித்தால் நீங்கள் அமைதியாக இருங்கள். யாராவது துரோகம் செய்தால் அல்லது காயப்படுத்தினால் நீங்கள் விட்டு விடுங்கள். யாராவது கடுமையாக பேசினால் புன்னகைத்து மன்னியுங்கள். ஏனென்றால் இறுதியில் உங்கள் அமைதியை இழப்பதற்கு எதுவுமே மதிப்புக்குரியது அல்ல. நம்ம யார் மேலேயாவது கோவப்பட்டாலோ இல்ல யாராவது காயப்படுத்தினாங்கன்னு நம்ம கவலைப்பட்டாலோ அது எல்லாமே நம்மளோட அமைதியை இழப்பதற்கான செயலாகும். அப்படி நம்மளோட விலை மதிப்பில்லாத அமைதிய யாரோ ஒருத்தர் இழக்கச் செய்வது நியாயமா? அவங்களால நம்ம இழப்பது சரியாகுமா என்று சிந்தித்து கொண்டே இருந்தாங்க. கடைசியாக அவங்களோட நிறுத்தம் வந்ததும் அந்த பெண் எழுந்து நின்று அந்த மனிதனை பார்த்து புன்னகைத்து, நீங்க சொல்றது சரிதான், பயணம் மிகவும் குறுகியது என்று சொன்னாங்க. பேருந்திலிருந்து இறங்கியதும் அவங்களோட இதயம் லேசாக உணர்ந்தது. நன்றியுடன் வாழ்வதாகவும் தன்னை சுற்றியுள்ள மக்களை போற்றுவதாகவும் தனக்கு என்ன நேர்ந்தாலும் சிரித்து கொண்டே இருப்பதாகவும் அவங்க தன்னைத்தானே உறுதியளித்து கொண்டாங்க.
எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பயணம் எங்கே முடிகிறது என்று யாருக்குமே தெரியாது. அப்படியானால் அது நீடிக்கும் வரை அதை ஏன் அழகாக மாற்றக்கூடாது என்றும் கேள்வி கேட்டுக்கொண்டு நடை பயணம் மேற்கொண்டாங்க அவங்களோட வீட்டை நோக்கி. நாமும் சற்று சிந்திப்போம், வாழ்க்கையை அழகாக மாற்றுவோம். ஓம் நம சிவாய.